பேசிட்டா என்ன சரத் அப்படியா சரா? எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு, அப்புறம் வந்து இந்த எங்கள் உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப படம் வந்து சூப்பர் படம் அப்படி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே நல்ல படம் தான். இல்லை, நிறைய சின்ன படங்கள் பெரிய படங்கள் எல்லாருமே பேசிட்டு இருப்பாங்க. இப்போ எங்களெல்லாம் வந்து இந்த படத்தில் சம்பளம், அப்புறம் வந்துட்டு சொன்னால் சாப்பாடு பிக்கெல்லாம் கொடுக்குறாங்க, தனித்தனியாக சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு மன நிறைவாக இருந்தது. நான் படம் பண்ணேன், ஒரு பத்து நாள் பண்ணியிருப்பேன். பத்து நாள் இருக்குமா இப்போ சார்? ஒரு பத்து நாள் பண்ணியிருப்பேன். பத்து நாளும் ஒரு சினிமா கற்றுக்கிட்டு வந்தேன். அதான் எனக்கு இங்கே கிடைச்ச எனக்கு ஒரு பெரிய அனுபவம். ஏன்னா பிரசாந்தை வந்து வேறு மாதிரி என்னன்னா, நிறைய டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பெரிய பெரிய டைரக்டரோடலாம். ஆனால் பிரசாந்த் வந்து எனக்கு ஸ்பாட்டில் வந்து ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி தெரிஞ்சது. அவங்க வைக்கிற ஷார்ட்ஸு, பேசுகிற விஷயம், இப்போ இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்லுவாங்க, ஒன்று மீட்ரு இருக்கணும், இல்லைன்னா மேட்ரு இருக்கணும் அப்படின்வாங்க நம்ம சினிமாவில். ரெண்டுத்துல எதனா ஒன்று. அது அந்த மாதிரி எனக்கு சம்பளம் இல்லைனாலும் அந்த சம்பளம் நல்ல சம்பளம், அதை விட நல்ல ஒர்க் எனக்கு கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது குறை சொல்ல முடியாது. உணவை பற்றிலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. உழைக்கிற மக்கள் வந்து பெருசாக சினிமாவில் கொடுக்குற மாதிரி உணவெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க இப்போ தான் வராங்க. இப்போ அவங்க அடுத்த படம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம், சரியா? தம்பி தர சார், அடுத்த தடவை படம் பண்ணும்போது ஒழுங்கா சம்பளம் கொடுத்துரு சார், சாப்பாடு கரெக்டாக போட்டு சார். ஓகேடா, கேட்டேன் ஓகேடா, உன்னதாடா ரவி. அப்புறம் ஒரு சின்ன வருத்தம் எனக்கு. டைரக்டர் வந்து ஹீரோ தேடிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஹீரோவை சொல்லி அனுப்பிச்சேன். ஆனால் எனக்கு வந்து சிவா வந்து நான் அப்போத்துலேருந்து ரொம்ப வருஷமும் பார்த்துட்டு இருக்கிறேன். சிவா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆக்டிங்கும் ரொம்ப பிடிக்கும், நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். லிங்கா லிங்கா நான் சிவா சிவான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கம். அவன் அசிஸ்டன்ட் பேர் சிவா. நான் அன்னைக்கு வந்து நான் ஒரு நான் வந்து லிங்கேஷுடைய படத்தை லிங்கேஷ் ரெஃபர் பண்ணேன். அப்புறம் லிங்காவுடைய ஃபோட்டோ எனக்கு அமிச்சா போல. படம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எனக்கு மன உறுத்தலாகவே இருந்துச்சு. ஐயோ நான் ஏன் வந்து சொல்லலை அப்படின்னு பெரிய வருத்தமாக இருந்தது. அது இன்னைக்கு வந்து இந்த ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள். டைரக்டரை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு படம் பண்ணாங்க.
ம்.
அந்த படத்தை அந்த அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கம் நெருக்கி ரொம்ப நல்லா பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அற்புதமாக இருந்தது. அங்கே இது இது இல்லை அது இல்லைன்னுலாம் கிடையாது, எல்லாமே இருந்தது.
ஏ இருக்குடா, சரி என்ன அனுப்பிச்சி விட்றேன் இரு, அனுப்பிச்சி
நல்ல சம்பளம், நல்ல சாப்பாடு, நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, நிறைய டீம், நல்ல ஒர்க்கு.
ம் ம்.
பார்க்கும்போது மியூசிக் டைரக்டர் நான் சாதாரணமாக பார்த்தேன், தலை வேற லெவல் தலை, ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து ஆரண்ய காண்டம் படம் பார்க்குற அந்த colour soil editor, thank you sir, super sir, வேற லெவல். கேமராமேன் சார் வேற லெவல் சார், ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாமே ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக டக்கு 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 டக்குன்னு ஷார்ட்ஸ் எல்லாம் நான் கேட்பேன், ஏ ஒன் மோர் எதனா ஒன்று கொடும்பா, எதனா நான் ஷார்ட் தப்பு பண்ணேன், எல்லாம் கரெக்டாக இது விட்ணா, எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா, எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா. நிறைய ஒன் மோர் வாங்கி வாங்கி பழக்கமாயிட்டு ஒன் மோர் போய் கேட்பேன், எதனா நல்லா பண்ணிட்டேன் நான். ஆனால் அந்த ஆள் அதெல்லாம் கேட்கல, நீ பண்ணதே நல்லா இருக்குது போ வெளியே போ அப்படின்ட்டாப்புல.
ஸோ படம் ஓரளவு நல்லா இருந்தது. ஸோ இந்த டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டருக்கு, ப்ரொடியூசர்ஸ்க்கு. நிறைய இப்போ கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து படம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தயவு செய்து வாங்க. இன்னும் நிறைய இய- இயக்குனர்கள் உள்ளே வரணும். நிறைய தொழிலாளிகள் இருக்காங்க சினிமாவில். இந்த ஊடகங்கள் வந்து ஜனங்க நம்ம ம- மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க தயவு செய்து. நிறைய தொழிலாளிங்கிறாங்க. இந்த படங்கள் வெறும் வேட்டுட்டிக்கு மட்டும் போச்சுன்னா நிறைய தொழிலாளிகள் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்வியல் வந்து இழக்க வேண்டியது இருக்கும். தயவு செய்து அதற்கான நினைவுகள் கொண்டு எல்லாரும் சினிமா தேட்டருக்கு வந்து படம் பாருங்க. ஏன்னா உங்களை நம்பி நிறைய தொழிலாளிகள் இருக்காங்க, நிறைய யூனிட் இருக்குது. ஸோ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வளரணும்னு எங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய ஆட்கள் இருக்காங்க. அவங்களாம் மேலே வரணும்னா நீங்கள் வந்து படம் பார்க்கணும். நிறைய ப்ரொடியூசர்ஸ்லாம் உள்ளே வரணும். அதனால் தயவுசெய்து இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.